சென்னை மேற்கு மாவட்டத்தினுடைய பாஜக சென்னை மேற்கு மாவட்டத்தினுடைய அம்பத்தூர் மேற்கு பகுதியினுடைய தலைவர் சந்திரன் அவர்களே, நம்முடைய மாவட்டத்தினுடைய தலைவர் நண்பர் பாஸ்கர் அவர்களே, என்னுடைய நீண்டகால நண்பர் சென்னை சிவா அவர்களே, மாநிலத்தினுடைய செயலாளர் பிரமீளா சம்பத் அவர்களே மற்றும் இங்கே இருக்கக்கூடிய அத்தனை சகோதர சகோதரிகளே, இன்றைய தினம் நம்முடைய பாரதத்தினுடைய ஒப்பற்ற தலைவர்களில் ஒருவரான பாரத ரத்னா டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த தினம் இன்று. டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சமுதாய சிற்பி என்று அழைக்கப்படுவர். காரணம், கல்வி ரீதியாக, சமூக ரீதியாக, சட்ட ரீதியாக ஒரு ஒப்பற்ற பணிகளை இந்த நாட்டிற்கு தந்துவிட்டு சென்றிருக்கிறார். இந்தியா எப்படி இருக்க வேண்டும் என்கிற மிகப்பெரிய கனவு கண்டவர்களில் அவரும் ஒருவர். அவரை பற்றி பேசுவதனால் நமக்கு ஒரு நாள் போதாது. அந்த அளவிற்கு பல்வேறு துறைகளிலே வலிமை மிக்கவராக இருந்தவர். சட்டத்துறையானாலும் சரி, தொழிற்சங்கங்களை மிக மிக முக்கியமான ஒரு மிக முக்கியமான தலைவர். பலருக்கு தெரியாது, தத்தோபன் தெங்கடி என்கிற ஒரு முக்கியமான ஆர் எஸ் எஸ் தலைவர்ல திரு அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு மிக நெருக்கமாக இருந்தவர். அந்த தத்தோபன் தெங்கடியைத்தான் தன்னுடைய மிகவும் அதாவது பட்டியல் பட்டியலின மக்களுடைய அந்த கட்சியில, அந்த குழுவில, அந்த அமைப்புல தன்னுடைய செயலாளராக அதை இயக்குவதற்கு உண்டான முழு அதிகாரத்தையும் அவருக்கு அளித்திருந்தார். அதே மாதிரி மாதுங்காவிலே அவர் போட்டியிட்ட போது இடைத்தேர்தலிலே தத்தோபன் தெங்கடியைத்தான் தன்னுடைய செயலாளராக வைத்திருந்தார். தத்தோபன் தெங்கடி என்பவர் பாரதிய மஸ்தூர் சங் என்கிற தொழில் அமைப்பை, ஆர் எஸ் எஸ் தொழில் அமைப்பை தொடங்கியவர். தொழில் சங்கம், தன்னுடைய தொழில் சங்கத்திலையும் தத்தோபன் தெங்கடியை இணைத்திருந்தார். ஏனென்று சொன்னால் அந்த அளவிற்கு டாக்டர் அண்ணல் அம்பேத்கருக்கு ஆர் எஸ் எஸ் இயக்கத்தோடு தொடர்பு இருந்தது என்பதை இங்கே புரிய புரிவதற்காக நான் சொன்னேன். பல பேர் டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் ஆர் எஸ் எஸ் அமைப்பு பாஜகவிற்கு எதிரான ஒரு சித்தாந்தத்தை கொண்டவர் என்று சொல்லியிருப்பார்கள். தவறானது. பல்வேறு நிகழ்ச்சிகள்ல ஆர் எஸ் எஸ் நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டவர் டாக்டர் அண்ணல் அம்பேத்கர். ஆர்டிகல் முன்னூத்தி எழுபது, அதாவது காஷ்மீருடைய தனிப்பிரிவு அந்த சட்ட அந்தஸ்து கொடுக்க கூடாது என்று வாதிட்டவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். பாகிஸ்தானிலிருந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை மீட்டெடுக்க வேண்டும் என்று முதல் முதலில் குரல் கொடுத்தவர் டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள்.
எல்லோருக்கும் ஒரே சட்டம் இருக்க வேண்டும் என்று சொன்னவர் டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். இப்படி பல்வேறு பெருமைகளை கொண்டவர். ஒரு மிகப்பெரிய சட்ட வல்லுநராக, பொருளாதார வல்லுநராக, சமுதாய சிற்பியாக மிக சிறந்த நம்முடைய பாரதத்தை படைத்தவர்களிலே மிக மிக முக்கியமானவர் டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அவருடைய நினைவாக அவர் வாழ்ந்த இடங்கள் எல்லாவற்றிலும், இங்கிலாந்து உட்பட லண்டன் உட்பட எல்லா இடத்திலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு அவருக்கு நினைவிடங்களை அங்கே எழுப்பி இன்றளவும் நினைவு கூர்ந்து வருகிறோம். ஒவ்வொரு வருடமும் கான்ஸ்டிடியூஷன் டே என்று சொல்லப்படுகிற அரசியலமைப்பு தினம் என்பதை நாம் கொண்டாடி வருகிறோம். இப்படி பல பெருமைகளை நாம் அண்ணல் அம்பேத்கருடைய பெருமைகளை நினைவு கூர்ந்து மிக சிறப்பான முறையிலே நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதன் வழியில இந்த வருடம் நம்முடைய பகுதியிலையும் டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய இந்த புனித தினத்தை நாம் கொண்டாடி வருகிறோம். அதனால அவருடைய வழியில, அவர் காட்டிய நெறியில நாம் அனைவரும் பயணம் செய்வது என்பது இந்த நாட்டிற்கு பெருமை சேர்க்கும். எல்லோருக்கும் நம்முடைய டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவருடைய ஜெயந்தி வாழ்த்துக்கள். அதே போல இன்றைய தினம் தமிழ் புத்தாண்டு, இங்க இருக்கக்கூடிய அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.